எல்லாருக்கும் வணக்கங்க. சமீபத்தில் நான் வந்து சுயசக்தி விருதுகளுக்காக அப்ளை பண்ணியிருந்தேன். சக்தி மசாலா பிராண்ட் அவதாரின் சுயசக்தி விருதுகளுக்கு தான் அப்ளை பண்ணியிருந்தேங்க. அதில் வந்து ஒரு நாலாயிரம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க. எழுநூறு பேர் வந்து இன்டர்வியூ ரவுண்டுக்காக செலக்ட் பண்ணாங்க. அதில் நானும் அந்த எழுநூறு பேரில் ஒருத்தியாக நான் வந்து இன்டர்வியூக்காக போனேன். சென்னை சவேரா ஹோட்டலுக்கு போனேன். அந்த இன்டர்வியூவில் வந்து நான் எப்படியெல்லாம் பேசினேன், அந்த இன்டர்வியூ வந்து நான் எப்படியெல்லாம் எதிர்கொண்டேன் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இனி வர காலத்தில் நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது ஒரு முன்மாதிரியாக இருக்கும் அப்படிங்கிறதால தான் இந்த வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு நான் நினச்சேன். அதனால் இப்போ நான் இன்டர்வியூவில் எப்படியெல்லாம் நான் வந்து பேசினேன், இன்டர்வியூவில் நான் செலக்ட் ஆனேனா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் தான் நான் உங்கள் கூட பேச போகிறேன். நம்ம வந்து ஒரு போட்டியிலேயே கலந்துக்கிறோம் அப்படின்னா வெற்றி தோல்வி இரண்டுமே வந்து வீரனுக்கு அழகுன்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைங்களா? அதனால் வந்து நான் ஸ்கூலில் படிக்கிற காலத்திலேயே வந்து நான் வந்து நிறைய போட்டிகள்லாம் கலந்துப்பேன். வெற்றியும் இருக்கும், தோல்வியும் இருக்கும். அதை வந்து நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்க தான் வேணும். தோத்துட்டோமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் மனசில் இருக்கும். ஆனால் அந்த ஃபீலே வந்து அடுத்த வெற்றிக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்மளை கொண்டு போகும். அதனால் நான் வந்து எப்பயுமே வந்து எல்லாத்துலேயுமே ஆர்வத்தோடு கலந்துக்குவேங்க. அந்த மாதிரி தான் செலக்ட் ஆகி நானும் எங்கள் வீட்டுக்காரரும் இன்டர்வியூக்காக வந்து சவேரா ஹோட்டல் போயிருந்தோம். அப்போ தான் நான் வந்து சந்திரலேகா அம்மா வீட்லையெல்லாம் தங்கினேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுத்துருந்தேன். இங்கே நான் வந்து இன்டர்வியூவில் யாரையெல்லாம் மீட் பண்ணேன், எப்படி பேசினேன், அதையெல்லாம் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு இன்டர்வியூ அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. இன்டர்வியூ ஹாலில் வந்து எல்லோரும் ஃப்ரீயாக இருந்தாங்க. அங்கே வந்து சீஃப் கெஸ்ட் எல்லாம் வந்து ஸ்பீச் எல்லாமே கொடுத்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அது எல்லாமே கேட்குறதுக்கு. எங்கள் வீட்டில் அவருமே வந்திருந்தார். அந்த ஸ்பீச் எல்லாமே கூட கேட்டார். அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு மணி நேரம் காத்திருப்புக்கு அப்புறம் வந்து நம்மளை இன்டர்வியூக்கு கூப்பிட்டாங்க. எனக்கு டைம் வந்து டூ தேர்ட்டி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு ஒன்றரைக்கெலாம் அங்கே போயிட்டோம். கரெக்டாக வந்து டூ தேர்ட்டி த்ரீக்குள்ளே வந்து இன்டர்வியூக்கு கூப்பிட்டுட்டாங்க. அந்த இன்டர்வியூ ஹால் அடுத்து கொண்டு போய் உட்கார வைக்கிறாங்க. அந்த இன்டர்வியூ ஹால்லையுமே வந்து நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருந்தாங்க. நம்மளும் ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வெயிட் பண்ணோம். அந்த வெயிட் பண்ணப்ப ஒரு மாதிரி படபடப்பாக இருந்துச்சு எனக்கு. ஏசி ஹால்லையுமே வந்து வேர்க்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அது எதனால் அப்படி இருந்துச்சுன்னு எனக்கே தெரியல. ஐயோ நம்ம இன்டர்வியூ எப்படி பண்ணுவோமோ தெரியல அப்படிங்கிற ஒரு ஃபீல், ஒரு பயம், ஒரு படபடப்பு, இது எல்லாமே இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் வந்து ஃப்ரீயாக பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் மட்டும் கொஞ்சம் ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இறுக்கமாக உட்காந்துருந்தேன். அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்கள பார்த்து ஃப்ரெண்ட்லியாக சிரித்தேன். அவங்களும் சிரித்தாங்க. அப்புறம் நாங்கள் பேச ஆரம்பித்தோம். ஐயோ அம்மா உங்கள் வீடியோஸ் எல்லாம் நான் பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. அதுவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அதனால் நீங்கள் பயப்படாமல் போங்கம்மா, தைரியமாக போங்க, உங்கள் வீடியோஸ்லாம் நீங்கள் எப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சுன்னு தான் சொல்லணும்.
அந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா என்னை இன்டர்வியூ கூப்பிட்டாங்க. இன்டர்வியூ ரூம்குள்ளே தான் சும்மா ஒரு குட்டியாக ஒரு ரூம் இருந்துச்சு. அதில் தான் வந்து ரெண்டு பேர் இன்டர்வியூ பண்ணாங்க. அதில் ஒருத்தவங்க வந்து பிவிஆர் சினிமாஸ் மீனா சப்ரியா, உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதில் வந்து அவங்க பிவிஆர் சினிமாஸில் வந்து வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. மீனா சப்ரியாவை பார்த்த உடனே எனக்குள்ளே எப்படி ஒரு சுறுசுறுப்பு வந்துச்சுன்னே தெரியல. வாங்கம்மா வாங்க மேடம்னெல்லாம் சொல்லி உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு அவங்க, நீங்கள் எப்படியெல்லாம் இந்த யூடியூப்புக்குள்ளே வந்தீங்க, நீங்கள் சந்தித்த சவால் என்ன, உங்களுடைய அனுபவங்கள் என்ன, உங்கள் குடும்ப பின்னணி என்ன, இது எல்லாமே வந்து நீங்கள் பாட்டுக்கு சொல்லிகிட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொலைட்டாக பேசினாங்க. அது ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருந்துச்சு. கூட இன்னொருத்தவங்களும் இருந்தாங்க, ரெண்டு பேருமா தான் உட்காந்து கேட்டாங்க. ஆரம்பிச்சிட்டேங்க. அப்புறம் கிடுகிடுன்னு எனக்குள்ளே எப்படி வார்த்தைகள் வந்துச்சுன்னு தெரியல. நான் என்ன பேசினேன் அப்படிங்கிறத இப்போ நீங்களும் கேளுங்களேன். இப்போ அவங்க என் முன்னாடி உட்காந்துருக்கிறதாவும் நான் பேசுகிறதாவும் நினச்சிட்டு தான் இப்போ நான் உங்கள் கூடயுமே பேசுகிறேன். எப்படி என்னோட இன்டர்வியூ ஸ்பீச்சை ஃபஸ்ட்டு ஆரம்பித்தேன் அப்படின்னா, ஆஞ்சு ஓஞ்சு எல்லாரும் அக்கடான்னு உட்கார்ற ஐம்பது வயசில் தான் நான் என்னுடைய சேனலே ஆரம்பித்தேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்தேங்க. இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து ரெண்டாயிரத்தி நானூறு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். இதில் வந்து அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் இன்றைக்கி நான் நெருங்க போகிறேன் அப்படிங்கிறத பெருமையாக சொல்லிக்கிட்டு, அடுத்து நான் சந்தித்த சவால்கள், அனுபவங்கள் எல்லாத்தையுமே உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறேங்க. நான் வந்து கரூர் பக்கத்தில் இருக்க அரவக்குறிச்சியில் ஒரு நடுத்தர குடும்பத்தில் தான் பிறந்தேன். எங்கள் அப்பா அம்மா வந்து கடின உழைப்பாளிகள். உழைப்பின் வழி வந்ததால் நம்மளும் வந்து உழைக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் மனசுக்குள்ளே இருந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு இருபது வயசுக்கு மேலே ஆனோடனே, மேரேஜ் ஆனோடனே எங்கள் வீட்டில் அவர் செட்டிநாடு சிமெண்ட்ஸில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். அங்கே வந்து குவார்ட்டர்ஸில் நாங்கள் இருந்தோம். அங்கே இருந்தப்போ வந்து பலதரப்பட்ட மக்களை பார்க்கறதுக்கான சந்தர்ப்பம் கிடைச்சிது. அங்கே சாதாரணமாக வந்து பெண்கள் பேசினாலே நம்ம சமையலை பற்றி தான் பேசுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் எனக்கு சமையல், கோலம் எல்லாத்துலேயுமே ஒரு ஆர்வம் வந்தது. சரி, கொஞ்ச நாள் நாங்கள் அங்கெல்லாம் இருந்துட்டு கரூரில் வந்து செட்டில் ஆனோம். அப்போ வந்து எங்கே சமையல் போட்டி நடந்துக்கிட்டாலுமே நான் வந்து கலந்துக்குவேன். இங்கேருந்து ஈரோட்டில் புதுயுகம் டிவியில் ஒரு சமையல் போட்டி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு கூட நான் வந்து எங்கள் வீட்டில் அவர் காரு டிரைவர் போட்டு அனுப்பி விட்டார். நான் போனேன். நூறு பேரில் வந்து பத்து பேர் செலக்ட் பண்ணாங்க. பத்து பேரில் வந்து மூணு பேர் செலக்ட் பண்ணாங்க. அதுலேயும் நான் வந்து வின் பண்ணேன். சமையல் சக்கரவர்த்தி அப்படிங்கிற பட்டம் வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரியெல்லாம் என்னுடைய சமையல் ஆர்வத்தை நான் ஃபஸ்ட்டு வளர்த்துக்கிட்டேன். எங்கே சமையல் போட்டி நடந்தாலும் கலந்துக்குவேன். அதே மாதிரி புக்ஸுக்கு எல்லாமே நான் எழுதி அனுப்புவேன். இந்த மாதிரி இருக்கும்போது எனக்கு கால் வலிக்காக நான் இப்போ ஒரு டென் இயர்ஸ் பேக் வந்து ஆர்கே நேச்சர் கியூர் சென்டருக்கு போக வேண்டி இருந்துச்சு. அங்கே வந்து உத்ராலட்சுமி அப்படிங்கிற பொண்ணு தான் என்னோட ரூம்மேட்டு. அந்த பொண்ணு ஆடிட்டிங் முடித்த பொண்ணு. ஈவினிங் எல்லாருமே உட்காந்து பேசிகிட்டு இருப்போம். அந்த டைமில் வந்து அவள் சொன்னா ஒரு நாள், ஆண்டி உங்கள் வாயை திறந்தாலே ரெசிபி கொட்டுது, நீங்கள் யூடியூபுக்கு போங்க அப்படின்னா. அம்மா நான் யூடியூப்பு வியூடியூப்பு எதுவுமே தெரியாதும்மா, நான் plus two Tamil medium government ஸ்கூலில் தான் படித்தேன், எனக்கு என்ன தெரியும் சொல்லு அப்படின்னு. உடனே அவள் வந்து ஒரு யூடியூப் வீடியோ எனக்கு ஓப்பன் பண்ணி காட்டினா. அந்த வீடியோ பார்த்தோன்னே எனக்கும் ஒரு ஆர்வம் வந்தது. ஆண்டி ஒன்றும் தெரியலன்னாலும் பரவாயில்ல, உங்களுக்கு வந்து நல்லா சமைக்க தெரியும், நல்லா பேச தெரியும், ஸ்டேஜ் ஃபியர் கிடையாது, நீங்கள் ஒரு வீடியோகிராஃபர் வச்சு பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
வீட்டுக்கு வந்ததுமே என் கணவர்கிட்டையும் என் பொண்ணுக்கிட்டையும் சொன்னேன். அவங்க எல்லாருமே வந்து இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. உடனே வீடியோகிராஃபர் வச்சு நான் வீடியோக்கள் கொடுக்க ஆரம்பித்தேன். நான் வீடியோ கொடுக்க ஆரம்பித்த புதுசில் வந்து எனக்கு இரண்டு பேத்திகள் இருந்தாங்க. வீட்டில் ரெண்டு பேத்தி, கணவர், குடும்பம், மகள், மருமகன் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணிக்கிட்டு நான் வந்து வீடியோஸும் எடுக்க ஆரம்பித்தேன். வீடியோ வீடியோகிராஃபர் வச்சு நான் ஒரு நாலு வருஷம் வந்து வீடியோக்கெல்லாம் போட்டேன். சமையல் வீடியோஸ் தான் ஃபஸ்ட்டு போட்டேன். சமையல் வீடியோஸ் வந்து ஓரளவுக்கு நல்லா ரீச் ஆச்சு. நாலு வருஷத்துல எனக்கு ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைச்சாங்க. பாரம்பரியமான சமையல் எல்லாத்தையுமே நான் வந்து எல்லாருக்கிட்டையுமே கொண்டு போய் சேர்த்தேன். நாலு வருஷத்துக்கு அப்புறம் எங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஒரு பேரிடி பேர் அதிர்ச்சின்னு தான் சொல்லணுங்க. ஆமாங்க, எங்களுடைய ஆரிய பேத்தி ஆருத்ரா, அவளுக்கு வந்து பிரெயின் டியூமர் அட்டாக் ஆயிடுச்சு. அதை வந்து எங்களால் யாராலையும் தாங்கிக்கவே முடியல. அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றது, அவளை மீட்டு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் தான் எல்லாருக்குமே இருந்தது. அதனால் நாங்கள் ஆப்ரேஷன், ரேடியேஷன் எல்லாமே பண்ணோம். சித்தா ட்ரீட்மெண்ட்டும் கொடுத்தோம். ஆனால் எதுவுமே பலன் அளிக்கல. ஆனால் நாங்கள் நாங்கள் மட்டும் நம்பிக்கையிலேயே ஓடிட்டு இருந்தோம். எப்படியும் அவள் வந்து மீட்டு கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருந்தோம். ஆனால் அவங்க வந்து ஒன்றரை வருஷம் ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் இறைவனடி சேர்ந்துட்டாங்க. அவ்வளோதாங்க, விழுந்துட்டேன். யூடியூப்லேருந்து இனிமேல் நம்மளால் வர முடியாதுன்னு நான் நினச்சேன். இதை நான் அங்கே பேசும்போதுமே எனக்கு வந்து கொஞ்சம் அழுக வந்தது. ஏன்னா எங்களுடைய உயிருக்குயிரான ஆருத்ரா எங்களை விட்டு போனது எங்களால் யாராலையுமே தாங்கிக்க முடியலங்க. இதே மாதிரி தான் மீனாட்சி எப்படியாவும் தண்ணி குடிங்க, தண்ணி குடிங்க, ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் இல்லை அஞ்சு நிமிஷமே நல்லா நிதானிச்சுட்டு அப்புறமா பேசுங்க நாங்கள். அப்புறம் நான் பேச ஆரம்பித்தேன் மறுபடியும். அவ்வளோதான், விழுந்துட்டோம். நம்ம யூடியூபாக ஒன்றும் இல்லை, இனிமேல் அவ்வளோதான், நம்ம யூடியூபெல்லாம் நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு ஒரு மூணு மாதம் நான் எழுந்திருக்கவே இல்லைங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி நடைப்பணம் மாதிரி தான் ஒரு மூணு மாதமாக இருந்தேன். என்னை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே வந்து என்னுடைய உறவுகள், நட்புகள், என் குடும்பத்தார் எல்லாருமே வந்து கவலைப்படுற மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாச்சு. அந்த சூழ்நிலையில தான் வந்து எங்கள் தினமலர் ரிப்போர்ட்டர், அவரை மறக்கவே முடியாதுங்க. அவர் வந்து சப்போர்ட் பண்ணார். மேடம், ஆஃபீஸ்லேருந்து வந்து இங்கே ஒரு மில்லட் காம்படிஷன் நடத்தலான்னு கேட்குறாங்க, நீங்கள் வந்து ஜட்ஜ்மெண்ட் பண்ணணும், இன்னும் நீங்கள் வேறு யாரையாவது ஜட்ஜஸாக கூப்பிட்டாலும் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடியா கொடுத்தாங்க. நல்லா யோசிச்சு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. நீங்கள் இதிலேருந்து மீண்டு வரணும்னா நீங்கள் வந்து இந்த மாதிரியெல்லாம் வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு மூணு மாதத்துக்கு அப்புறம் ஒரு தெளிவான முடிவு எடுத்தேங்க. நம்ம இப்படியே இருக்கிறதால நம்ம ஆருத்ரா நம்மக்கிட்ட வரப்போகிறதில்ல, நம்ம வந்து அவளை வந்து நமக்குள்ள தெய்வமாக வச்சுக்கிட்டு நம்ம அடுத்ததை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் நான் நான் வந்து ஜட்ஜாக வர்றதுக்கு நான் சம்மதம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ எல்லாத்தையுமே கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து விகடனுக்கு ரெசிபிஸ் கொடுத்த அனுபவம் இருந்ததால் எனக்கு வந்து ரேவதி சண்முகம் அக்கா, அன்னம்ஸ் ரெசிபிஸ், அன்னம் கிருஷ்ணகுமாரி எல்லாமே பழக்கமாக இருந்தாங்க. அவங்க எல்லாருமே வந்து எங்கள் வீட்டுக்கும் வந்துட்டு ஜட்ஜ்மெண்ட்டுக்கெல்லாம் போயிட்டு போகும்போது, சரஸ்வதி நீங்கள் இப்படியே இருக்க வேண்டாம், உங்கள் பேத்தி உங்களுக்குள்ளேயே இருக்கிறா, தெய்வமாக இருக்கிறா, கன்னி தெய்வமாக, உங்கள் வீட்டு கன்னி தெய்வமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆறுதல் சொல்லிட்டு நீங்கள் சென்னைக்கு வாங்க, இப்படியே இருக்காதீங்கன்னு சொன்னாங்க. எனக்கு துணைக்கு இருந்த பொண்ணு ராணியை அழைச்சிட்டு நான் வந்து சென்னை போனேங்க. ட்ரெயின் ஏறி போனேன். அங்கே போய் வந்து யூடியூபர்ஸ் எல்லார் வீட்டுக்குமே போனேன். அன்னம் ரெசிபிஸ் அன்னம் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அந்த சமயத்தில் வந்து ஹேமா கிச்சன் ஹேமா வீட்டுக்கு போனேன், பாட்டி வைத்தியம் அவங்க வீட்டுக்கு போனேன், ரேவதி சண்முகம் அக்கா வீட்டுக்கு போனேன், ஆத்து சமையல் பிரீதா வீட்டுக்கு போனேன். எல்லார் வீட்டுக்குமே போயிட்டு அவங்க எல்லாம் எல்லாருமே எப்படி வீடியோஸ் எடுக்கிறாங்க என்ன அப்படிங்கிறத வந்து கூர்ந்து கவனிச்சுட்டு வந்தேன். அதே வேகத்தில் வந்த உடனே நானும் வந்து ஒரு ட்ரைபேட் வாங்கினேன். ஒரு செல்லு தான், ஒன் ப்ளஸ் தான் நான் வாங்கினேன். வாங்கிட்டு எப்படி வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் கொஞ்சம் எல்லாரையும் பார்த்து கற்றுக்கிட்டதில் அப்படியே நானே வீடியோஸ் எடுக்க ஆரம்பித்தேங்க. பேத்தி இறக்கும்போது ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் இருந்தாங்க. ஆனால் வந்து ஒரே வருஷத்தில் எனக்கு ரெண்டு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்தாங்க நான் இந்த மாதிரி வீடியோஸ் கொடுக்க ஆரம்பிச்சதுக்கப்புறம். ஆனால் எனக்கு வந்து எடிட்டிங் தகராறு. எடிட்டிங்க்கு வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த எடிட்டிங்கும் பண்ண முடியாத சூழ்நிலை உருவாச்சு. ஏன்னா கொரோனா பீரியடில் யாரையுமே உள்ளே விட முடியாது இல்லைங்களா. அதனால் எனக்கு பக்கத்து வீட்டு ஜெயஸ்ரீ அக்கா, நாங்கள் இருக்கோம் கவலைப்படாதீங்க, எங்கள் பையன் ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், ஹரி சொல்லிக் கொடுப்பான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஹரி எனக்கு வந்து முழு மனசோட கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. எடிட்டிங் கற்றுக்கிட்டேன். அதுலேயும் வந்து பிரச்சனை அப்படின்னா விக்னேஷ் கிச்சன் விக்னேஷ் வந்து எனக்கு வீடியோ கால்லேயே வந்து எடிட்டிங் சொல்லி கொடுப்பாங்க. தம்ப்நெயில் அடிக்க சொல்லி கொடுத்தாங்க விக்னேஷ். அதுக்கப்புறம் வந்து அப்லோட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. இன்செர்ட் ஆடு டேகு எல்லாமே சொல்லி கொடுத்துட்டாங்க. நான் வந்து அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எல்கேஜிலேருந்து குழந்தைங்க கற்றுக்கிட்டு எப்படி ப்ளஸ் டூ வருமோ காலேஜ் போகுமோ அந்த மாதிரி நான் வந்து எல்லாமே கற்றுக்கிட்டேங்க. கற்றுக்கிட்டதுக்கப்புறமா நம்மளால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன். நான் மட்டும் வந்தால் பத்தாது, என் பொண்ணை வரவழைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் நாங்கள் ஆரம்பித்தோம். என் பொண்ணுக்கு வந்து பொடி வெரைட்டிஸில் தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அதனால் அவளை கொண்டு வந்தேன். அவள் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு பொடி மட்டும்தான் வீட்டில் வச்சு மஞ்சத்தூள் சாம்பார் தூள் இது மட்டும்தான் பண்ணினான். ரெண்டு பொடியை நாங்கள் நாலாக்கணும், நாலை எட்டாக்கணும், எட்டை பதினாறு ஆக்கணும், பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆக்கணும். அந்த முப்பத்தி ரெண்டு அறுபத்தி நாலாவும் ஆகும், இன்னும் அதுக்கு மேலேயும் போகும். இந்த சமயத்தில் இந்த ஹோம் பிரணர் awards இன்டர்வியூ வந்த இடத்துல நான் சொல்கிறேன், இதே மனம் நிறம் சுவை குறையாமல் எங்களால் வந்து இந்த பொடி வெரைட்டிஸ் எப்பயுமே கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நான் வந்து ஷூரிட்டி கூட கொடுக்குறேங்க அப்படிங்கிறதெல்லாம் அவங்க முன்னாடி பேசினேன். இப்போ உங்ககிட்ட என்ன பேசிட்டு இருக்கணும் அதை தான் அவங்க முன்னாடி பேசினேன். இன்றைக்கி வந்து சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸையும் Sarasus Samayal வீடியோக்களையும் தேடி செஃப் தீனா வந்து கூட இங்கே வீடியோ எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கிறேங்க. ரேவதி சண்முகம் அக்கார்லேருந்து நிறைய பேர் வந்து பாப்புலரான செஃப் எல்லாருமே வந்து நம்ம அவங்கக்கிட்ட பேச முடியுமா பார்க்க முடியுமா நினச்ச காலம்லாம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே வந்து இன்றைக்கி எனக்கு அருகாமையில் இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு நான் கிடைச்ச நட்புகளை வந்து எப்பயுமே நான் வந்து தக்க வச்சுக்குவேன். இன்றைக்கி நான் மாதம்பட்டி ரங்கராஜை பார்த்தேன் அப்படின்னு சொன்னால் அவர்கிட்ட என்ன ப்ளஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து அடை அதை வந்து நடைமுறைப்படுத்த முடியுமா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நான் ஒவ்வொரு விஐபியையும் ஒவ்வொரு பிரபலங்களையும் நான் வந்து இது வரைக்கும் சந்திச்சிட்டு இருக்கேன். அவ்வளோ பேருடைய நட்புகளும் எனக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது இந்த நேரத்தில் உங்ககிட்ட நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக சொல்லிக்கிறேங்க. என்னுடைய லட்சியம், அதாவது யூடியூப் ஆரம்பிச்சதோட லட்சியம் நிறைவேறிடுச்சு. என்னுடைய ரெண்டாயிரத்தி பதினாலில் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிறைவேறிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனாலும் என் மகளுக்காக இன்னும் கொஞ்ச நாள் நான் ஓடணும் அப்படின்னு தான் நான் நினச்சிட்டு இருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கணும் இல்லைங்களா. அதனால் அவளுக்கு வந்து இந்த சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனத்தில் ஒரு பேரை உருவாக்கி கொடுக்கணும், அதை இன்னும் கொஞ்சம் மேலே கொண்டு போகணும். இதுதான் என்னுடைய லட்சியம். இந்த மாதிரி நான் ஓடிட்டு இருந்தப்போ தான் மூணு மாதத்துக்கு முன்னாடி அம்மா இறந்துட்டாங்க. அம்மாவோட இறப்பே வந்து என்னால் சாதாரணமாக ஏற்றுக்க முடியல. எத்தனை பேர் இருந்தாலும் அம்மா அம்மா தான் இல்லைங்களா. அந்த மாதிரி அதுலேருந்தும் மீண்டு வர்றதுக்கு எனக்கு ஒரு மாதம் அவகாசம் பிடித்தது. இருந்தாலும் அம்மா நமக்குள்ள தெய்வமாக இருந்து இயக்கி வைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி என்னுடைய பேத்தி எப்படி எடுத்துக்கிட்டனோ அதே மாதிரி என்னுடைய அம்மாவையும் எனக்குள்ளே இருந்து இயக்குறாங்கன்னு நினச்சிக்கிட்டு நான் அடுத்த கட்ட செயல்பாட்டுக்கு தயாராகிட்டேங்க. இப்போ நாங்கள் ஆரம்பிச்சிருக்கிற சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் நிறுவனம் எங்கள் பக்கத்து வீட்டில் இயங்கிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஒரு ஆள் போட்டோம், அப்புறம் ரெண்டு ஆள் போட்டோம், அப்புறம் மூணு ஆள் போட்டோம், அப்புறம் நாலு ஆள் போட்டு இப்போ நாங்கள் வந்து ரொம்ப நல்ல முறையில் இயக்கிட்டு வரோம். நான் வந்து ஒரு கோடு போட்டால் என் பொண்ணு வந்து ஒரு ரோடே போட்டுறாங்க அப்படி தான் சொல்லணுங்க. அவங்க வந்து இது எப்படியெல்லாம் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோசித்து நிதானமாக அடுத்த ஸ்டெப் என்ன அப்படிங்கிறது வந்து ரொம்ப யோசித்து யோசித்து தான் அடி எடுத்து வச்சிட்ருக்காங்க. என்னுடைய சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் வந்து எல்லாருமே வந்து விரும்பி வாங்குறாங்க. எல்லாருக்குமே நாங்கள் அனுப்பி வச்சிட்ருக்கோம். இங்கே அதர் ஸ்டேட்லேயும் சரி, அதர் கண்ட்ரீஸ்லேருந்தும் சரி, எல்லாருமே எங்களுக்கு ரொம்ப ஆதரவு கொடுக்குறாங்க. அப்புறம் என்னுடைய பார்வையாளர்கள் மறக்கவே முடியாதுங்க. எனக்கு வந்து அவங்கக்கிட்ட வந்து சரசுமா அப்படிங்கிற பேரே இருக்குது. என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயும் என்னை வந்து சரசுமான்னு கூப்பிட்றாங்க. பார்வையாளர்களும் என்னை சரசுமா அப்படின்னு கூப்பிட்றது நான் செஞ்ச ஒரு பெரும் பாக்கியம் அப்படின்னு தான் சொல்லணுங்க. எல்லாத்துக்குமே பக்கபலமாக என் கணவரும் என் குடும்ப பின்னணியும் என்னுடைய உறவுகளும் நட்புகளும் இருக்கிறதுனால தான் என்னால் இந்த அளவுக்கு செயல்படுத்த முடிஞ்சுது. இந்த மாதிரி எல்லாம் எல்லாத்தையும் நான் பேச ஆரம்பித்தோன்னே மீனாட்சி அப்படியே அப்படியே கை வச்சுட்டு என்னையே பார்த்துட்டு இருந்தாங்க, சிரிச்சாங்க. நீங்கள் வந்து ப்ளஸ் டூ தான் படிச்சிருக்கீங்க, நான் வந்து நைன்த்து தான் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் எல்லாத்தையுமே வந்து ஷேர் பண்ணாங்க. ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நல்ல ஒரு ப்ரில்லியன்ட் லேடிங்க அவங்க. ஒரு ஒருத்தரையும் நம்ம போய் பார்க்கும்போது தான் வந்து அவங்க வந்து எவ்வளோ கஷ்டங்களை கடந்து வந்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது இல்லைங்களா. இந்த மாதிரியெல்லாம் தான் நான் இன்டர்வியூ போனப்போ பேசினேன். ஒரு கை ஓசை எழுப்பாதுன்னு சொல்லுவாங்க. என்னை சுற்றி இருக்கிற எல்லாருமே வந்து அன்போட எனக்கு அக்கா அக்கான்னு சொல்லி தட்டி கொடுத்து என்னை மேலே கொண்டு வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னோடய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களும் சரி, வீட்டில் இருக்கவங்களும் சரி, எல்லாருமே வந்து நாங்கள் எல்லாருமே ஒரே குடும்பமாக தான் இன்றைக்கி வரைக்கும் இயங்கிட்டு இருக்கோங்க. இதுதான் என்னுடைய வளர்ச்சிக்கு காரணம் அப்படி தான் நான் நினைக்கிறேங்க. அப்புறம் நான் அந்த இன்டர்வியூக்கு போனப்போ மீனாட்சி அப்படியாவை சந்திச்சது, ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டது. அதுக்கப்புறம் வந்து நம்ம இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு வரும்போது நம்மக்கிட்ட வந்து மைக் கொடுத்து பேச சொல்கிறாங்க. அந்த மாதிரி பேசின ஃபோட்டோஸு எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். இன்டர்வியூக்கு போனப்போ நானும் எங்கள் வீட்டுக்காரரும் சந்திரலேகா அம்மா வீட்டில் தான் தங்கினோம். அதை கூட உங்களுக்கு நான் வீடியோவாகவே கொடுத்துருக்கேன். ரொம்ப நல்லா கவனிச்சிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்டர்வியூ பண்ணது வந்து இவங்க தாங்க, மீனாட்சி அப்ரியா தான் பண்ணாங்க. இவ இவங்க வந்து பிவிஆர் சினிமாவில் வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்காங்க. அடுத்ததாக இன்டர்வியூக்கு வந்திருந்த என்னோடய ஃப்ரெண்டு அண்ணம் அவங்களையுமே மீட் பண்ணுங்க. அப்புறம் வந்து நமக்கு பேசுகிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுத்தாங்க. பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த ஃபீல்டுக்கு வந்ததால் இன்றைக்கி வந்து இவ்வளோ பேரை சந்திக்க முடிஞ்சுது. இன்டர்வியூக்கு போனப்போ நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸை கேட்டாங்க. நான் இந்த மாதிரியெல்லாம் பேசினேங்க. வந்திருந்த எல்லாருக்குமே மோட்டிவேஷன் ஸ்பீச்சும் கொடுத்தாங்க.
ஓட்டப்பந்தயத்தை வேடிக்கை பார்ப்பதை விட ஓடி தோத்து போறது எவ்வளவோ மேல். ஏய், ஓடு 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 ஓரத்துல நிக்கிறவனா ஒரு ட்ராக் சூட் போட்டு ஓடுறான் பாருங்க லைன்ல, அவன் ஜெயிச்சிடும். அவனுக்கு ஒரு கெத்து இருக்கு. அந்த கெத்துல இருக்கிறதுனால I am really proud of you all. Okay.
First போன உடனே வெயிட்டிங் ரூமில் உட்கார வச்சு இந்த மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் எல்லாம் கொடுத்தாங்க. அடுத்ததாக மறுபடியும் ஒரு வெயிட்டிங் ஹாலில் உட்கார வச்சு அப்புறம் இன்டர்வியூக்கு ஒரு ஒருத்தராக அனுப்பிட்டு இருந்தாங்க. பின்னாடி அந்த ரெட் கலர் ஸ்க்ரீன் இருந்துச்சு இல்லைங்க, அதில் தான் வந்து ஜூரி மெம்பர்ஸ் எல்லாமே வந்து எல்லாரையும் செலக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் இன்டர்வியூ முடிஞ்சவங்க எல்லாருமே இந்த மாதிரி வந்து பேட்டி கொடுத்துட்ருந்தாங்க. நாங்களுமே இதையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு நாலு நாலரைக்கு மேலே தான் ஈவினிங் வந்து இன்டர்வியூ ஹாலை விட்டு வெளியில் வந்தோங்க.
எல்லாருக்கும் நான் என்ன சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நம்மளால் முடியும் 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 அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை மட்டும் இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் எதுவுமே முடியுங்க. நம்மளால் முடியாது, இதை செய்ய முடியாது அப்படின்னு நினச்சோம்னா அது வந்து அப்படியே பின்வாங்குற மாதிரியே தான் இருக்கும். அதனால் வந்து நம்ம முன் வச்ச காலை பின் வைக்கவே கூடாதுங்க. எல்லாமே வந்து உங்களோட சப்போர்ட் தான். இந்த நேரத்தில் நான் இன்னொன்னே சொல்லிக்கணுங்க, நான் இந்த விருதுக்கு அப்ளை பண்ணதுக்கு கூட காரணம் நீங்கள் தான், உங்களில் ஒருத்தர் தான். அருள் செல்வி, பாலக்காட்டிலேருந்து அருள் செல்வி தான் எனக்கு மெசேஜ் பண்ணி, அம்மா நீங்கள் இந்த விருதுக்கு அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அருள் செல்விக்கு இந்த நேரத்தில் நான் thanks சொல்லிக்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் என் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்குன்னு நீங்கள் வந்து உங்கள் இதயத்தில் ஒரு இடத்த ஒதுக்கி நான் போடுற வீடியோஸ் எல்லாம் பார்த்து என்னை வந்து நீங்கள் கை தூக்கி விடுறீங்க அப்படின்னு தான் சொல்லணுங்க. சரசமா சரசமான்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாருமே வந்து உங்கள் வீட்டில் ஒருத்தியாக என்ன நினைக்கிறீங்க பாருங்கள். சான்ஸே இல்லைங்க. எங்கே போனாலும் வந்து எல்லாரும் வந்து என் கூட ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஃபோட்டோ எடுத்துக்கிறது, பேசுறது, இதையெல்லாம் நான் வந்து ஒரு வாழ்க்கையில் கிடைச்ச ஒரு பெரும் பாக்கியமாக தான் நான் நினைக்கிறேங்க. சின்ன குழந்தைங்கள்லேருந்து வந்து என்கிட்ட பேசுகிறப்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மாதிரியான நட்புகள்லாம் கிடைக்கிறதுக்கு நான் என்ன பாக்கியம் பண்ணேன் அப்படிங்கிறது தெரியலங்க. நிஜமாவே எனக்கு தெரியல. இதெல்லாம் வந்து காட்ஸ் கிஃப்ட்டுன்னு தான் நான் நினைக்கிறேங்க. நம்ம எந்த இன்டர்வியூவாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியிடத்துல நம்ம போய் பேசும்போதும் சரி, நம்ம வந்து முதல்ல எதுக்கும் பயப்படக்கூடாதுங்க. யாருக்கும் பயப்படக்கூடாது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து சொல்லிடணும். நம்ம என்ன அச்சீவ் பண்ணியிருக்கோமோ அதை வந்து நம்ம சொல்லிடணும். ஏன்னா நாளைக்கு நீ உங்களில் ஒருத்தர் கூட வந்து இந்த விருது வாங்குறதுக்காக இன்டர்வியூவில் அட்டன் பண்ணுறதுக்காக போகலாம். அது வந்து உங்களுக்கு யூஸாக இருக்கும். அதனால் நான் இதையெல்லாம் தெளிவுபடுத்துகிறேங்க. வாழ்க்கையில் வந்து தன்னம்பிக்கை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்மளால் எதையும் சாதிக்க முடியும், சாதிக்கலாம், வெற்றி நிச்சயம் அப்படிங்கிற எண்ணம் மனசில் வந்துச்சு அப்படின்னாவே கண்டிப்பாக வாழ்க்கை நம் வசமாகும் அப்படிங்கிறதுல வந்து சந்தேகமே கிடையாதுங்க. நான் இந்த இன்டர்வியூக்கு போயிட்டு நான் எப்படியெல்லாம் பேசினேன் அது எல்லாத்தையுமே வந்து உங்கள் கூட இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் பேசின விதம் எப்படி இருந்துச்சு, உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கா என்னங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு வந்து அவார்டு கிடைச்சிருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா, என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் உங்கள் ஃபீட்பேக்காக இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கள் சரசம்மாவின் வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்குங்க. உங்களுடைய ஆதரவுக்கு என்றென்றும் என்னுடைய நன்றிகள். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.
எங்களோட பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் இரவு ஏழு மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கலாங்க. இதோட எங்ககிட்ட இந்த சீசனில் பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you.